எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்போ நான் கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 53வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதுவரைக்கும் நம்ம சேனல்ல நுரைத்து பொங்கக்கூடிய கணங்கள் நிறைந்த சோகங்கள் நிறைந்த சிறுகதைகள் தான் அதிகமாக பகிரப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ ஆனந்தம் பெருகக்கூடிய சந்தோஷமான நம்மளுடைய சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வரக்கூடிய ஒரு சந்தோஷமான சிறுகதையை உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். வாங்க கதை தொகுப்பை போய் பார்க்கலாம். பொசல்ன்ற சிறுகதை தொகுப்புல கவிதா சொர்ணவல்லி எழுதிய பச்சை பாம்புக்காரி அந்த தலைப்புல தான் இந்த சிறுகதை இருக்கு. இந்த சிறுகதைக்குள்ள போகலாம் வாங்க. பெண்களுக்கு எப்பவுமே அம்மா வீடுனா தனி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு தான். ஆனால் அதை விட தன்னுடைய சின்ன வயதான பாட்டியோ இல்லை ஆச்சி வீடோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வீடு தான். ஏன்னா சின்ன வயசுல அவங்களுக்கு ஆண் பெண் வித்தியாசம் பெரிதாக தெரியாது. அதனால எல்லா இடத்துலையும் சுற்றி விளையாடி இருப்பாங்க, சந்தோஷமா மகிழ்ந்திருப்பாங்க. அப்போ அவங்க சின்ன வயசுல கழித்த நாட்கள் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அப்படி இங்க கதையோட ஆத்தரான கவிதா சொர்ணவல்லிக்கு அவங்களுடைய ஆச்சி வீடு எப்படியெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்ததுன்னு பார்க்கலாம். கவிதாவோட ஆச்சி வீடு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமம் வந்து மொடப்பாலஞ்சேரின்ற ஒரு இடத்துல இருக்கு. அந்த கிராமத்துல பாறை, கேந்தி, மயில்மாணிக்கம், வாய்க்கால், ஆலமரம்னு சொல்ல நிறைய இருக்கு. நீர்வீழ்ச்சி கூட அங்க இருக்குதான். அந்த நீர்வீழ்ச்சியில அவங்க ஒரு பாறை மேல உட்காந்துக்கிட்டு தன்னுடைய இரண்டு கால்களையும் அந்த நீர்வீழ்ச்சியில வர தண்ணியில வச்சு அப்படியே கால் ஆட்டிக்கிட்டு ரசிச்சுட்டு இருந்த நாட்கள்லாம் ரொம்ப மிகவும் அருமையான நாட்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற வண்டர்லேண்டில் எந்த மாதிரியான நீர் விளையாட்டுகள்லாம் இருக்குமோ அப்போவே அந்த மாதிரி சின்ன வயதில் அவங்க நேச்சுரலாக விளையாடி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்பாவின் அம்மா வீடும் அம்மாவின் அம்மா வீடும் ஒரே இடத்துல தான் இருக்கான். அவங்களுக்கு அவங்களுடைய ஆச்சி வீடுனா ரொம்ப பிடிக்குமா. அந்த வீடு பார்க்கறதுக்கு நல்ல பெரிய வீடாக இருக்குமா. வெளியே வந்து அழகழகான சம்பங்கி பூ, ரோசா பூ, பட்டு ரோசான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூவெல்லாம் வச்சு பூச்செடிகள் எல்லாம் நிறைய இருக்குமா. அதனாலேயே அவங்களுக்கு அந்த வீடு ரொம்ப பிடிக்குமா. அவங்கள எல்லாரும் கேட்பாங்களா, அப்படி அந்த வீட்டில் என்னதான் இருக்கு என்னதான் இருக்குன்ட்டு. அந்த வீட்டோட கதவு நல்ல பெரிய கதவாக வச்சிருப்பாங்களாம். வீட்டுக்குள்ள ரெண்டு வீடு மாதிரி இருக்கும், ஆனால் ஒரே காம்பவுண்ட்குள்ள வீடு இருக்குமா. நல்ல பெரிய விஸ்தாரமான வீடு. உள்ள வந்து தார்சான்னு சொல்லப்படுற உள் வீடு ஒன்று இருக்குமா. வெளியே வந்து நம்ம இப்போ சொல்கிற ஹாலுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அரங்கு, அது ஒன்று இருக்குமா. நல்ல பெரிய வீடு. சமையல் அறை தான் அவங்களுக்கு அந்த இடத்துலயே ரொம்ப பிடிச்ச ஒரு அறையாமா. சமையல் அறையில் அப்படி என்னதான் இருக்குன்னா, அங்கே அடி வாங்குறதும் சரி, அழுவுறதும் சரி, அங்கே என்ன அவங்களுக்கு சோகமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அந்த சமையல் அறையில தான் அவங்க இருந்திருக்கிறாங்களாம். அதனால அவங்களுக்கு அந்த சமையல் அறை ரொம்ப பிடிக்குமா. எதுக்காக அந்த சமையல் அறை அவங்களுக்கு பிடிக்கும்னா, அதுவும் எந்த அளவுக்கு பிடிக்கும்னா, அந்த சமையல் அறை வந்து கிட்டத்தட்ட புத்தருக்கு எப்படி போதி மரமோ அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு போதி மரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சமையல் அறை.
அந்த சமையல் அறையில் எப்படி என்னதான் இருக்குன்னா, அங்கே இருக்கிற பரணா இருக்கலாம், இல்லை அங்கே இருக்கிற ஒரு வெண்கல பாத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த பாத்திரங்களாக இருக்கலாம், இல்லை வெண்கல குடங்களாக இருக்கலாம், இல்லை ஆச்சி செஞ்சு வச்ச ஊறுகாய் ஜாடியாக இருக்கலாம், இல்லை நார்த்தங்காய் ஊறுகாயாக கூட இருக்கலாம். அப்படி இல்லையா அங்கே ஆச்சி பயன்படுத்தப்படுற ஒரு அரிவாள்மனை இருக்குது, அந்த அரிவாள்மனையாக கூட இருக்கலாம். இப்படி ஆச்சி வீட்டையும் அந்த சமையலறையும் அவங்க ரொம்ப பிடிச்சதாக வச்சிருந்துருக்குறாங்க சின்ன வயதில். ஆச்சியோட அருவாள்மனை மேலே அவங்களுக்கு எப்போவுமே ஒரு கண் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அது ஸ்பெஷலாக. ஏன்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப கூர்மையாகவும் ரொம்ப பளபளப்பாகவும் இருக்குமாமா. அந்த அந்த அருவாமனையை பயன்படுத்தி ஆச்சி வந்து அவங்களுக்கு பழங்கள் கட் பண்ணி கொடுக்குறதோ, இல்லை வந்து ஒரு காய்கறிகள் கட் பண்ணி கொடுக்குறதோ, இல்லை சமைக்கிறதோ எல்லாமே அந்த அருவாள்மனையை பயன்படுத்தி தான் பண்ணுவாங்களாம். ஒரு முறை இவங்க ஊருக்கு போயிருக்கும் போது அவங்க ஆச்சி ஒரு முட்டைக்கோஸ் கூட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது அவ்வளவு அருமையாக இருந்ததாம். அதை அந்த அருவாள்மனை இருக்கும் இல்லையா, அதில் வச்சு ஒவ்வொரு இதழ்களாக மேலேருந்து பிரித்து பிரித்து அதை எல்லாமே ஒரே சீராக அந்த அருவாள்மனையை வச்சு அறுத்து அதை வந்து ஒரு தட்டில் போட்டு நல்லா பரப்பி வச்சிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு வெள்ளை தாமரையை அப்படியே பிரித்து தட்டில் அடுக்கி வச்ச மாதிரி இருக்குமாமா. அந்த அளவுக்கு அவங்க அந்த அரிவாள்மனையை ரசிச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டு வந்து கோஸ், பருப்பு, தக்காளி, மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வச்சிருப்பாங்களாம் ஆச்சி. அதை சாப்பிடும் போதே அவ்வளவு மணமாக இருக்குமா. இவங்க நினைப்பாங்களாம், ஆச்சியோடைய கைவண்ணமா இல்லை அந்த அருவாள்மனையோடைய மணமா, எதனால இந்த கூட்டு வந்து இவ்வளோ டேஸ்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்களாம். இவங்க ஒவ்வொரு தடவை நினைக்கும் போதும் என்ன நினைப்பாங்கன்னா, ஆச்சியோடைய அந்த அருவாள்மனை தான் ஆச்சி இவ்வளோ நல்லா சமைக்கிறதுக்கு உதவுதுன்னும் அதில் தான் அந்த டேஸ்ட் இருக்குன்னு நினச்சிருக்கிறாங்க. ஒரு முறை இவங்க வந்து அவங்க ஆச்சி கிட்ட கேட்டிருக்கிறாங்க, ஆச்சி ஆச்சி இந்த அருவாள்மனையை உங்களுக்கு யார் கொடுத்ததுன்னு. அதுக்கு அவங்க ஆச்சி சொல்லியிருக்கிறாங்க, என்னோட ஆச்சி இந்த அருவாமனையை எனக்கு கொடுத்தாங்க திருமணம் ஆகி வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவங்க கேட்டிருக்கிறாங்க, ஆச்சி ஆச்சி எனக்கு திருமணமாகி போகும்போது எனக்கு இந்த அருவாமனையை நீ கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஆச்சி சிரிச்சுக்கிட்டே அந்த ஹால் இருக்கு இல்லையா, அரங்கு, அங்கே போயிட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் அங்கே இருக்கும்போது அவங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும், உங்கள் பொண்ணுக்கு வந்து சீர்சனத்தை எதுவுமே வேண்டாமா, இந்த அருவாமனை மட்டும் இருந்தால் போதுமாமா, அவ கல்யாணத்துக்கு சீராக கொடுக்க சொல்லி கேட்குறா அப்படின்னு சொன்னோடனே அங்கே இருந்த எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், பரவாயில்லையே அப்படியெல்லாம் பேசினாங்களாம். உடனே அவங்களுடைய அப்பா வந்து என்ன சொன்னாருன்னா, உனக்கு எதுக்குமா இதெல்லாம், அப்பா உனக்கு மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இப்படி தேவையான எல்லா பொருளுமே உன் கல்யாணத்துக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னதும் இவங்களுக்கு ஒரே அழுகை வந்துடுச்சாம். அதுக்கு என்ன காரணம்னா, எங்கே இந்த அருவாமனையை தமக்கு கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு வந்து சமையல் அறையில போய் அழுதுகிட்டே இருந்தாங்களாம். உடனே ஆச்சி சொன்னாங்களாம், நீ வந்து என் செல்ல புள்ள இல்லை, தாத்தாக்கு வந்து பிறந்த தங்கமான புள்ள இல்லை, நீ அம்மா வந்து நீ சின்ன குழந்தையா பிறக்கும்போது பெண்ணாக பிறந்துட்டேன்னு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா. ஆனால் நான் தான் எல்லாருக்குமே போய் மிட்டாய் கொடுத்தேன், எங்களுக்கு பேத்தி பிறந்திருக்கிறா அப்படின்னுட்டு. நான் உனக்கு போய் செய்யாமல் இருப்பேனா? உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த அருவாள்மனையை நான் உனக்கு கொடுத்துருந்தேன் சாமி, அழக்கூடாதுன்னு சொல்லி சமாதானம்லாம் படுத்தி இருக்கிறாங்க அந்த சின்ன வயசுல. ஆச்சியை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதுக்கு என்ன காரணம்னா, ஆச்சி வீட்டில் யார் வந்து எப்போ என்ன நேரத்துக்கு சாப்பாடு கேட்டாலும் ஆச்சி கண்டிப்பாக கொடுப்பாங்களாம். அதே மாதிரி அவங்க செய்யும் போதே நல்லா நிறைய அரிசி வச்சு சாதம் பொங்குவாங்களாம். அதே மாதிரி அவங்க அந்த தவிடு இருக்கு இல்லையா, அந்த தவிடை வறுத்து அதுக்கு புளி காரம் இதெல்லாம் வச்சு எப்போயுமே ஒரு துவையல் செஞ்சு ரெடியாக வச்சுருப்பாங்களாம். எனி டைம், அதாவது இரவு கூட யாராவது ஆச்சி வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்டாங்கன்னா உடனே சாப்பாடை பொங்கி அந்த துவையல் இருக்குல்ல அதை வச்சு கொடுத்துருவாங்களாம். அது சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ நல்லா இருக்குமா அந்த சாப்பாடு. அது மட்டும் இல்லை, ஆச்சியோட ஸ்பெஷல் என்னன்னா எல்லாருமே பாவக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு செய்வாங்க. ஆனால் ஆச்சி வந்து சாம்பார்லேயே பாவக்காயை போடுவாங்களாம். ஆனால் அது ஒரு நாள் கூட கசந்ததே இல்லையா. அப்போது அது ஏன்னா ஆச்சி வந்து சின்ன சின்ன பாவக்காய் தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த சின்ன சின்ன பாவக்காயும் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து எடுப்பாங்களாம். அப்படி எடுக்கிற பாவக்காயை கட் பண்ணி தரையில் போட்டு விட்டுருவாங்களாம் சின்ன சின்ன பீஸா. அப்புறம் அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பயன்படுத்துவாங்களாம். இவங்க எல்லா முறையும் கேட்டிருக்கிறாங்களா, ஏன் ஆச்சி இதை கீழே தரையில போடுறீங்கன்னு. அப்போதான் அந்த கசப்பெல்லாம் தரை இழுத்துக்கும்னு சொல்லுவாங்களாம். அது உண்மையிலே அப்படி இழுத்துக்குதா இல்லை ஆச்சி செய்யற கைமணமானு இது வரைக்கும் தெரியல. ஆனா அந்த பாகக்காய் சாம்பார் வந்து என்னைக்குமே கசப்பாவே இருந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆச்சி வந்து வெஜ்ஜு மட்டும் இல்லை நான்வெஜ்ஜு ரொம்ப நல்லா சமைப்பாங்களாம். அது வந்து என்னன்னா, தாமிரபரணி ஆறு இருக்கு இல்லையா, அப்போ தண்ணி வந்து மிதமான தண்ணி வரும்போது அங்கே நிறைய மீன்கள் எல்லாம் எல்லாரும் போய் பிடிப்பாங்களாம். ஆனால் ஆச்சி அங்கே போய் மீன்கள் எதையுமே பிடிக்க மாட்டாங்களாம். அங்கே போயிட்டு நிறைய சிப்பிகள் தான் எடுத்துட்டு வருவாங்களாம். சிப்பியை எடுத்துட்டு வந்து ஒவ்வொன்றா சிப்பியை பிரித்து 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 அதுக்குள்ளே இருக்கும் இல்லையா அந்த சதைப்பகுதி அது இருக்கும் இல்லையா, அதை ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பிச்சு போட்டு அதை நல்லா நிறைய முறை கழுவி மஞ்சள் உப்பு இதெல்லாம் போட்டு மசாலா அரைச்சி ஒரு குழம்பு வச்சாங்கன்னா அது அவ்வளோ வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குமா. அதை வந்து அந்த விறகடுப்பில் வச்சு கதகதப்பான இதில் பனி விழுற இரவு நேரத்தில் அதை சாப்பிடும்போது அவ்வளவு ருசியாக இருக்கும்னும், மழை வரும்போது பால் இல்லாமல் போடுற அந்த கடுங்காப்பியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு முறை இவங்க 8th standard படிக்கும்போது என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, ஆச்சி நீங்கள் எப்படி எது செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஆச்சி ஒரு கதை சொன்னாங்களாம். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு எதுவுமே சமைக்க தெரியாது. எனக்கு கல்யாண வயசு வரும்போது நான் 8வது வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும்னு நினச்சேன். ஆனால் தாத்தா வீட்டில் தாத்தாவும் அவங்க தம்பிங்களும் மட்டும் இருக்கிறாங்க. அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதனால தாத்தாக்கு உடனே திருமணம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. அதனால எங்கள் அம்மா என்னைய திருமணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணாங்க. ஆனால் நான் 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு இருந்தனால வீட்டில் எந்த வேலையுமே செஞ்சதில்லை.
செய்யாதனால எனக்கு எப்படி வேலை செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தாங்க. அதை ஒரு முறை வந்து சித்தி கிட்ட, எங்களுடைய சித்தி வரும்போது அந்த சித்தி கிட்ட சொன்னாங்க. அதனால சித்தி வந்து என்னுடைய சித்தப்பாவை விட்டு தோட்டத்துக்கு போய் ஒரு பச்சை பாம்பு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி, அந்த பச்சை பாம்பு செத்து கிடந்த பாம்பு தான், அதை என் கையில கொடுத்து நல்லா இந்த பச்சை பாம்பை உருவி விடுன்னு சொன்னாங்களாம். நல்லா பாட்டியும் நல்லா ஆச்சியும் உருவி விட்டாங்களாம். அப்படி உருவினதுக்கு அப்புறமா கையே கழுவக்கூடாதுன்னு சொன்னனால அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பாடு அவங்க சித்தியும் அம்மாவும் தான் ஊட்டி விட்டாங்களாம். அப்புறம் ஆச்சி வந்து முத தடவையாக கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு காஃபி போட சொன்னாங்களாம். ஆச்சி போட்ட காஃபியை எல்லாருக்கும் பிடிச்சிருச்சாம். அவ்வளோ டேஸ்டாக இருந்ததா அந்த காஃபி. அதனால அந்த பச்சை பாம்பு உருவுனனால தான் ஆச்சி இப்படி நல்லா சமைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கதை கேட்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கு. சரி ஆச்சி, இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆ பின்னென்ன, உங்கள் அம்மாவை உங்கள் அப்பாவுக்கு பரிசம் போட்ட உடனே இதே மாதிரி ஒரு பச்சை பாம்பு எடுத்துட்டு வந்து கையில் கொடுத்துட்டேன்ல உருவடின்னு, அதுக்கப்புறம் பாரு உங்கள் அம்மாவோட சமையல்ல உங்கள் அப்பா மயங்கி தானே கிடக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்களா ஆச்சி. கவிதா சொர்ணவல்லி வளர்ந்தும் முடிச்சுட்டாங்க, படிப்பையும் முடிச்சுட்டாங்க, சென்னைக்கு வேலைக்கு வந்தாச்சு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சென்னைக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டாங்க, ஆனால் சமைக்க தெரியாது. அதனால எப்படி சமைக்கிறதுன்னு ஆச்சி கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டுக்கிட்டே சமைக்கிறாங்க. 4 மணி நேரத்தில் பண்ண வேண்டியதை 6 மணி நேரத்தில் பண்ணுறாங்க. சாம்பார், அவியல் இப்படி எல்லாமே செய்கிறாங்க. ஒரு தேங்காயிலிருந்து தேங்காய் பால் எடுக்க தெரியல, கஷ்டப்பட்டு எப்படியோ எடுக்கிறாங்க. பச்சை மிளகாய் வந்து எண்ணெயில் போடும்போது வெடிக்குது, கண்ணில் பட்டுருது, இப்படி பல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துமே கை கட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே நடக்குது. ஆனால் ஆச்சி சந்தோஷமா இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து ஒரு வழியா அந்த சமையலை செஞ்சு முடிச்சிடுறாங்க கவிதா. ஆனால் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலான்னு டேஸ்ட் பண்ணும்போது அந்த சமையல் எதிர்பார்த்ததை விட நல்லா சுவையாக இருந்துச்சாமா. உடனே ஒரே சந்தோஷத்தில் ஆச்சிக்கு கால் பண்ணி, ஆச்சி ஆச்சி இந்த மாதிரி நான் சமைச்சேன்ல, அது எனக்கு நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சி கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்களாம். உடனே ஆச்சி சொன்னாங்களாம், பின்ன பச்சை பாம்பு பிடிச்சி தடவுன்னு வாங்கலாச்சே, நம்ம இதுல அந்த பச்சை பாம்பு ரத்தம் ஓடுதுல்ல அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், சாப்பாடு நல்லா வந்துருச்சுன்னு. ஆனா அவங்களுடைய கைகள் அப்ப பார்க்கும்போது பச்சை பாம்புகள் ஃபுல்லா நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சாம் கவிதாவுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஆச்சி மாதிரி அம்மா மாதிரி கவிதாவும் நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். எல்லாமே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. திருமணத்துக்கு முன்னாடியே ஆச்சி சொன்ன மாதிரி அந்த அருவாள்மனையை அவங்களுக்கு சீர்வரிசையாக கொடுத்துட்டாங்களாம். இந்த ஆச்சியோட பச்சை பாம்பு கதையை கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு சில இடத்துல சிரிப்பு வந்திருக்கும், இப்படி கூட வித்தியாசமான நிகழ்வுகள்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கவிதா கிட்ட நிறைய பேர் கேட்டாங்களாம், இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏன் அதை மூட நம்பிக்கையா எடுத்துக்கணும்? ஆச்சி வந்து தனக்கு தன்னம்பிக்கை வர்றதுக்காக கூட அதை சொல்லியிருக்கலாம் இல்லையா? இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, நம்ம குலசாமி நம்ம கூட எப்பயுமே துணைக்கு வரும்னு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா உண்மையிலே துணைக்கு வருதா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. நம்மளுடைய நம்பிக்கை தான் நம்மளை பயணிக்க வைக்கும். அதே மாதிரி தான் பாட்டி சொன்ன இந்த பச்சை பாம்புக்காரி கதையும்.
இந்த கதை கேட்கும்போது உங்களுடைய சிறுவயது ஞாபகங்கள் ஏதாவது வந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்பட்டுக்கிறோம். நன்றி.